பற்றி கவலைப்படாத பாரதிய ஜனதா கட்சி அரசு மதத்தின் பெயரால் இன்றைக்கு நாட்டிலே பிரிவினைவாதத்தை உருவாக்கி அரசு ஜனதா கட்சி ஆகவே இன்றைக்கு நாடு ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது மீண்டும் மோடி மீண்டும் அண்ணாமலை நாங்கள் என்ன சொல்றோம் வேண்டாம் மோடி வேண்டாம் மோடி வேண்டாம் மோடி போதுண்டா சாமி நீ ஆண்ட பத்து ஆண்டு காலம் போதுண்டா சாமி நீ போய் போதும் நீ ஆண்டதும் போதும் மக்கள் கஷ்டப்பட்டதும் போதும் போதும் இன்னொரு முறை பாரதிய ஜனதா கட்சி மோடி ஆட்சியிலே வந்தால் இந்தியா ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து பாராளுமன்ற ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து இப்பயே யாரும் எந்த தொழிலும் பண்ண முடியாது பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்புணியா இருந்தால் உன் மீது இடி சிபிஐ ஐடி இதுதான் பிஜேபியினுடைய கூட்டணி கட்சிகள் பிஜேபி கூட்டணி கட்சி யாரு அமலாக்கத்துறை மத்திய புலனாய்வு துறை வருமானவாதி துறை எதிர்த்து பேசினால் எதிர்த்து செயல்பட்டால் உடனே உத்தம காந்தியா காந்தியா இன்னைக்கு ஆட்சி பொறுப்புக்கே வரவில்லை பிஜேபி தமிழ்நாட்டில் நம்முடைய தயவால் நாம் போட்ட பிச்சை நாலு எம்எல்ஏ ஆனால் அதற்குள்ளே இன்னைக்கு எங்க பார்த்தாலும் என்ன செய்தி அனைத்து நிறுவனங்களிடம் மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு வசூலிக்கப்படுகிறது இங்கே விழுப்புரத்தில் என்ன ஆச்சு அண்ணாமலை வர்றன்னு சொல்லிட்டு ஒரு கடையை விட்டாங்களா ஒரு வியாபாரியை விட்டாங்களா எல்லோருடையும் வசூல் ஆகவே இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான தேர்தல் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க